வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடக்க போகிற மூணாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் முக்கியமான ஒரு பிளேயர் வந்து விலகி இருக்கார். அவர் யார் அப்படின்னா KL ராகுல் தான். KL ராகுல் மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பேரும் முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து காயம் அடைஞ்சாங்க. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் ரெண்டு பேரும் வந்து ஆடலை. இப்போ கடைசி 3 டெஸ்ட் போட்டிக்கான ஸ்குவாடை BCCI வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் வந்து KL ராகுல் மற்றும் ஜடேஜா ரெண்டு பேருமே வந்து ஸ்குவாடில் வந்து இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து BCCI வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருந்தாங்க. போட்டி நடக்கிற அன்னைக்கு வரைக்கும் வந்து உடல் தகுதியோடு இருந்தால் மட்டும்தான் பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து என்ன வேணாலும் வந்து நடக்கலாம். ப்ராக்டிஸ் பண்ணும்போது நெட் ப்ராக்டிஸ்லலாம் வந்து காயம் வந்து ஆகலாம். அந்த மாதிரி சூழலில் வந்து நல்ல உடல் தகுதியோடு இருந்து தொடர்ந்து வலைப்பயிற்சி மேற்கொண்டு வந்த KL ராகுல் இப்போ வந்து அவருக்கு வந்து காயம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஸ்குவாட்ல இருந்தே வந்து தூக்க போகிறதா வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அவருக்கு பதிலாக தேவ்தத் படிக்கல் வந்து அணிக்குள்ள ஸ்குவாடுக்குள்ளே வந்து இணைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.